21 நாட்கள், 40 தொகுதிகள், 6000 கிலோமீட்டர் பயணம், 100 மணி நேர பரப்புரை. The one man army seemanism. உழைத்தவன் வீழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. அண்ணனின் இந்த உழைப்பிற்கு நிச்சயம் நாம் வெல்வோம். Hello friends, welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சீமான் அண்ணன் கடந்த 21 நாளாக 40 தொகுதியில் 6000 கிலோமீட்டர் பயணித்து 100 மணி நேரம் பரப்புரை மேற்கொண்டிருக்காரு. எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்காம மக்களோட மட்டுமே கூட்டணி வச்சு தனிச்சு நின்று போராடி இருக்காரு. இதனால் அவர் உடல்நிலையும் சரி மனநிலையும் சரி ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். காரணம், களத்தில் மக்களை சந்திச்சது தான். சீமான் அண்ணன் மேலே பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுகள் மக்களிடையே இருந்தாலும் அண்ணனோட இந்த தனிப்பட்ட உழைப்பை, தனிப்பட்ட முயற்சியை எப்பவுமே எல்லாருமே பாராட்டுறாங்க. கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டு காலம் முடிந்த பிறகும் தனிச்சு நின்று போராடுறாரு. எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது. இது வரைக்கும் அவர் ஒரு எம்பியோ எம்எல்ஏ கூட ஆனது கிடையாது. இருந்தாலும் இந்த மண் மேலேயும் மக்கள் மேலேயும் அவர் கொண்ட லட்சியத்தின் மீதும் அவர் கடுமையாக கன்சிஸ்டன்சியாக போராடுறாரு. இதுக்கு நிச்சயமாக அவரை நம்ம பாராட்டியே ஆகணும். அவர் நல்லவரா கெட்டவரான்றதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவரோட லட்சியத்துக்காக மக்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கைக்காக அவர் தொடர்ச்சியாக போராடுறாரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மக்கள் அவரை ஆதரிப்பாங்கன்னு நாம் நம்புகிறோம். அது நிச்சயமாக நடக்கும். வாழ்த்துக்கள் அண்ணா.